ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று 2025ஆம் ஆண்டின் கடைசி பௌர்ணமி, கார்த்திகை மாத குரு குபேர பௌர்ணமி, அன்னபூர்ணி ஜெயந்தி, தத்தாத்ரேயர் ஜெயந்தி, பைரவி ஜெயந்தி. மிக மிக அதிசக்தி வாய்ந்த அபூர்வமான நாள். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட இந்த 5 விஷயங்களை செய்ய மறக்காதீங்க. பௌர்ணமி அப்படின்றது சந்திர பகவானுக்குரிய தினம். கார்த்திகை பௌர்ணமி அப்படின்றது சந்திரன் பூமிக்கு மிக பக்கத்தில் வரக்கூடிய நாள். பௌர்ணமி நாளில் சிவபெருமானையும் அம்பிகையையும் முருகப்பெருமானையும் சத்திய நாராயணரையும் வழிபாடு செய்வது மிக சிறப்பானதாகும். குறிப்பாக மனக்குழப்பம் இருக்கிறவங்க பௌர்ணமி வழிபாடு செய்வது சிறப்பாக சொல்லப்படுது. 2025ஆம் ஆண்டின் கடைசி பௌர்ணமி மிக மிக முக்கியமான நாள் அப்படின்றதுனால இந்த நாளை பக்தர்கள் தவற விடாம சில குறிப்பிட்ட வழிபாடுகளை செய்யறது மூலமா அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்றது வந்துட்டு நம்பிக்கை. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த நாளில் நாம செய்ய வேண்டிய முக்கிய வழிபாடுகள் என்ன, அதே மாதிரி கார்த்திகை மாத பௌர்ணமிக்கு அப்படின்னு சில சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த சிறப்புகள்லாம் என்னென்ன, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் மிக தெளிவாக சொல்லியிருக்கேன். பதிவை முழுவதுமாக வந்து பாருங்க, முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷனில் அண்ணாமலையாரே போற்றி போற்றி அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. பொதுவாக பௌர்ணமி அப்படின்னு சொன்னதுமே நம்ம அனைவருக்கும் நினைவுக்கு வருவது திருவண்ணாமலை கிரிவலம் தான். பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து கிரிவலம் வந்து அண்ணாமலையார வேண்டுவதை பல பேரும் வழக்கமாக வச்சிருக்காங்க. ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் லட்சக்கணக்கான பக்தர்கள் பல்வேறு மாவட்டத்திலிருந்தும் திருவண்ணாமலை தலத்துக்கு வர்றது வழக்கம். அதுவும் கார்த்திகை மாத பௌர்ணமி அப்படின்றதுனாலும் 2025ஆம் ஆண்டோட கடைசி பௌர்ணமி அப்படின்றதுனாலும் கிரிவலம் செல்வதற்கு வழக்கத்தை விட மிக அதிகமான பக்தர்கள் வருவார்கள் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுது. 2025ஆம் ஆண்டோட கடைசி பௌர்ணமி டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை என்று குரு குபேர பௌர்ணமியா வந்திருக்கு. இந்த நாளில் இந்த பௌர்ணமி திதியானது காலை 7:55 தொடங்கி நாளை அதிகாலை, அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி அதிகாலை 3:55 வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி வந்துட்டு இருக்குது. இந்த நாளில் பாஞ்சராத்திர தீபமும் இணைந்து வருவது கூடுதல் சிறப்பானது. இந்த நாள் வந்து தத்தாத்ரேயர் ஜெயந்தி, அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி ஜெயந்தி, பைரவி ஜெயந்தியும் இணைந்து வருவது சிறப்பானது. இவை அனைத்துமே வியாழக்கிழமையில் வருவது, அதாவது குருமார்களுக்கான வழிபாட்டு நாளில் வருவது மிகவும் சிறப்பாக சொல்லப்படுது.
சிவபெருமான் ஜோதி வடிவமாக தோன்றிய திருநாளை திருக்கார்த்திகை தீபமாக கொண்டாடுவதை போன்று மகாவிஷ்ணு ஜோதி வடிவமாக தோன்றி உலகத்தை காத்த நாளை வைணவர்கள் விஷ்ணு கார்த்திகை அப்படின்ற பெயரில் கொண்டாடுறாங்க. இந்த நாளில் ஏற்றப்படக்கூடிய தீபத்துக்கு பாஞ்சராத்திர தீபம் அப்படின்னு வந்துட்டு பெயர். 2025ஆம் ஆண்டின் கடைசி பௌர்ணமி வரக்கூடிய டிசம்பர் 4ஆம் தேதியன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. இன்று மாலை பெருமாள் கோவிலில் விளக்கேற்றுவது மிக மிக சிறப்பு. மகாவிஷ்ணு உலகிற்கு ஒளி கொடுத்து உலகை காத்த தினம் அப்படின்றதுனால இந்த நாளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நம்முடைய வாழ்வும் ஒளிமயமாகும் அப்படின்றது ஐதீகம். அதே மாதிரி 9 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்தால் நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றது நம்பிக்கையா சொல்லப்படுது. பௌர்ணமி அப்படின்றதுனால இந்த நாளில் வீட்டில் சத்யநாராயண பூஜை செய்து வழிபாடு செய்தால் ஒரு ஆண்டு முழுவதும் சத்யநாராயண பூஜை செய்த பலன் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகமாக சொல்லப்படுது. 2025ஆம் ஆண்டின் கடைசி பௌர்ணமியான கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் வந்து வழிபாடு செய்தால் சிவன், பெருமாள் இவங்களுடைய அருள் வந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் பொதுவாகவே வியாழக்கிழமையில் திருவண்ணாமலை கிரிவலம் சென்றால் சிவலோக பதவி கிடைக்கும் அப்படின்றது வந்துட்டு ஐதீகம். வியாழக்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி, அதுவும் கார்த்திகை பௌர்ணமி நாளில் கிரிவலம் சென்றால் எவ்வளவு உயர்வான பலன் கிடைக்கும் அப்படின்றத நீங்களே நினைத்து பாருங்க. அளவில்லாத புண்ணிய பலன்களையும் இறையருளையும் பெற விரும்புறவங்க இந்த நாளை தவற விடாம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அடுத்ததா இந்த நாளுக்கான மற்றும் ஒரு சிறப்பு அன்னபூர்ணி ஜெயந்தி. அது குறித்த தகவலையும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். காசி நகரோட பிரதான தெய்வமா வழிபடக்கூடிய அன்னபூர்ணி அவதரித்த நாளை தான் அன்னபூர்ணி ஜெயந்தியா கொண்டாடுறோம். உணவு தானியங்களின் தெய்வமாகவும் தானிய லட்சுமியாகவும் விளங்கும் அன்னபூர்ணியை அன்னபூர்ணி ஜெயந்தி அன்னைக்கு எப்படி வழிபடணும், என்ன மந்திரம் சொல்லணும், அன்னபூர்ணியை வழிபாடு செய்யறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத நாம வந்து பார்க்கலாம். இந்த டிசம்பர் 4ஆம் தேதி இந்த வருடத்தோட மிக உன்னதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது. இன்றைய தினம் கார்த்திகை மாத பௌர்ணமி, வருஷத்தோட கடைசி பௌர்ணமி. பௌர்ணமி அப்படின்னாலே சிவ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, சத்யநாராயண பூஜை செய்கிறது, திருவண்ணாமலை கிரிவலம் போகிறது, இது அனைவருக்குமே தெரியும். மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியை போல கிடையாது இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி. அதிலும் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கூடுதல் சிறப்பு வாய்ந்த நாளாக இந்த நாள் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய சில எளிமையான விஷயங்கள் கூட நம்முடைய 10 தலைமுறைக்கு பலனை கொடுக்கக்கூடியதாக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளுக்கு இன்னும் சிறப்பு சேர்க்கக்கூடிய முப்பெரும் தேவர்களும் ஒருங்கிணைந்த வடிவமாக திகழும் தத்தாத்ரேயர் ஜெயந்தி, பயம் மற்றும் தீமைகளை அளிக்கக்கூடிய தெய்வமான பைரவர் ஜெயந்தி, இவை அனைத்துமே ஒரே நாளில் இணைந்து வந்திருக்கு. மிக மிக சிறப்பான நாள். இந்த நாளில் அன்னபூர்ணி தேவியை வந்து நினச்சிக்கிட்டு ஓம் அன்னபூர்ணாயை நமக அப்படின்ற மந்திரத்தை 108 முறை வந்து சொல்லணும். அதோடு ஏழைகளுக்கோ அல்லது பசியோடு இருக்கக்கூடிய யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த நாளில் உணவு தானம் வந்து செய்யணும்.
அதிகமானவர்களுக்கு தானம் செய்ய முடியலை அப்படின்னா கூட குறைந்தபட்சம் 2 பேருக்காவது அன்னதானம் கொடுக்கணும். இந்த நாளில் செய்யக்கூடிய அன்னதானம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சிக்கலையும் தீர்க்கும். வறுமை அப்படின்றது வந்துட்டு ஏற்படாது. இதனால் கிடைக்கும் புண்ணிய பலன் அன்னபூர்ணியுடைய அருள் நமக்கு பின்வரக்கூடிய 10 சந்ததியினரையும் சென்றடையும் அப்படின்றது ஐதீகமாக சொல்லப்பட்டிருக்கு. இதனால் நம்முடைய வீட்டில் எப்போதுமே உணவு தட்டுப்பாடு, வறுமை அப்படின்ற ஒன்று ஏற்படவே ஏற்படாது. வீட்டில் அன்னபூர்ணி தாயாருடைய படம் அல்லது சிலை இருந்தது அப்படின்னா அதுக்கு மஞ்சள் குங்குமம் தொட்டு வைத்து அலங்காரம் பண்ணிக்கிறங்க. சமையலறையை சுத்தமாக துடைத்து அங்கே அன்னபூர்ணி தாயாருடைய படம் சிலை வைத்து நீங்கள் பூஜை செய்யலாம். அன்னபூர்ணி தாயை மனதார வேண்டிக்கிட்டு என்னைக்குமே நம்முடைய தலைமுறைக்கு அன்ன தரித்திரம் ஏற்படக்கூடாது அப்படின்னும் ஒரு வேண்டுதல் அன்னபூர்ணி தாயார்கிட்ட வச்சுக்கிறோங்க. அதே மாதிரி தத்தாத்ரேயரை நினைத்து ஓம் குரு தத்தாத்ரேயாயை நமக அப்படின்ற மந்திரத்தையும், பைரவியை நினைத்து ஓம் ரீம் பைரவி தேவியே நமக அப்படின்ற மந்திரத்தையும் எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை நீங்கள் சொல்லலாம். இதனால் நன்மைகள் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்த அனைத்து நல்ல விஷயங்களும் அடுத்த வருட கார்த்திகை பௌர்ணமிக்குள்ளே நடந்திருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட இந்த கார்த்திகை பௌர்ணமி நாளில் செய்ய வேண்டிய 5 விஷயங்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். பௌர்ணமி விரதம் தொடர்ந்து இருக்கிறவங்க கார்த்திகை பௌர்ணமியில் நிறைவு செய்வது வழக்கம். இந்த நாளில் விரதத்தை நிறைவு செய்தால் அவர்களுடைய வேண்டுதலும் விரதத்தின் முழு பலனும் அப்படியே கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய பௌர்ணமி தினம் மிக முக்கியமான விரதம் மற்றும் வழிபாட்டு நாளாக கருதப்படுது. சிவ வழிபாட்டுக்கும் குலதெய்வ வழிபாட்டுக்கும் அம்மன் வழிபாட்டுக்கும் ஏற்ற நாளாக பௌர்ணமி சொல்லப்பட்டிருக்கு. திருவண்ணாமலையில் மற்ற நாட்களை விட பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் செல்வதே அதி உன்னதமான பலனை தரும் அப்படின்னு நம்பப்படுது. நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்குமான பலனை பல மடங்காக திருப்பி கொடுக்கக்கூடிய மிக சிறப்பு மிக்க நாள் பௌர்ணமி அப்படின்றதுனால இந்த நாளில் விரதம் இருக்கிறத பல பேரும் வழக்கமாக வச்சிருக்காங்க. இந்த கார்த்திகை மாத பௌர்ணமியோட சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை விட சில குறிப்பிட்ட மாதங்கள் வரக்கூடிய பௌர்ணமி தினத்துக்கு சிறப்பு அதிகம். அப்படி மிகவும் சிறப்பு மிக்கது தான் இந்த கார்த்திகை பௌர்ணமி. இந்த நாளில் தான் சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சியளித்ததாகவும் பார்வதிக்கு தன்னுடைய உடல்ல பாதியை கொடுத்ததாகவும் பார்வதி தேவி முதன் முதலில் கிரிவலம் வந்து ஈசனிடம் வேண்டிய வரங்களை பெற்றதாகவும் புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. வழக்கமாக கார்த்திகை பௌர்ணமி நாளில் தான் திருக்கார்த்திகை திருநாள் வரும். ஆனால் மிக அரிதாக பல வருடங்களுக்கு பிறகு இந்த வருடம் திருக்கார்த்திகை முடிந்த அடுத்த நாளில் இந்த கார்த்திகை பௌர்ணமி வந்துட்டு வருது. கார்த்திகை பௌர்ணமியில சிவ வழிபாடு செய்வது சிறப்பானது. அதோடு சில குறிப்பிட்ட காரியங்களை செய்யறதுனால திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்பட்டு வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வருடம் கார்த்திகை பௌர்ணமி டிசம்பர் 4ஆம் தேதியான இன்றைய தினம் வந்திருக்கு.
இந்த நாளில் நாம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த நாளில் நம்ம அதிர்ஷ்டம் ஏற்பட செய்ய வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றணும். கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு வீடுகளிலும் கோவிலிலும் விளக்கேற்ற வேண்டும். இந்த நாளில் சிவபெருமான் ஒளி வடிவமாக காட்சி தருவதாக ஐதீகம். இதனால் நாமும் தீபமேற்றி வழிபாடு செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள், எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி செல்வ வளமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். நெய் அல்லது நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றுவது மிகவும் சிறந்தது. இது இரண்டுமே மிகவும் புனிதத்தன்மை மிக்கதாக சொல்லப்படுறதுனால சிவபெருமானுடைய அருளை நம்மளால் எளிதில் பெற முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீராடல் பண்ணணும். கார்த்திகை பௌர்ணமி இந்த வருடம் கார்த்திகை மாத வியாழக்கிழமையில் வந்திருக்கு. இந்த நாளில் ஆறு, ஏரி, கோவில், குளங்களில் புனித நீராடுவது மிகவும் புண்ணிய பலனை தரும். புனித நீராடிய பிறகு சிவன் கோவிலுக்கு போய் இதுவரை தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கறதோட அவருடைய அருளும் கிடைக்கணும் அப்படின்னு நாம மனதார சிவபெருமானுக்கிட்ட வேண்டிக்கிறணும். இது நம்முடைய கர்ம வினைகள் நீங்கி வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடைய நமக்கு உதவும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து வீட்டில் தயாரித்த அப்பம், பணியாரம் இது போன்ற இனிப்பான நைவேத்தியங்களை படைத்து வழிபாடு செய்யணும். இதனால நமக்கு வளமான வாழ்க்கை, ஆரோக்கியம், மகிழ்ச்சி அதை சிவபெருமான் நமக்கு கொடுப்பார். அடுத்ததா வீட்டில் மனம் வீசக்கூடிய நறுமண ஊதுபத்திகள் ஏற்றி வைத்து மலர்களால் வீட்டை அலங்காரம் செய்து அழகிய கோலம் போடணும். இது நம்மளுடைய வீட்டையும் நம்மையும் மங்களகரமாக வச்சுக்கிறது மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், தீமைகள் அனைத்துமே நீங்கி நன்மைகள் நடக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நம்மளை தேடி வரும். அடுத்ததா இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் தானம். அன்னதானம், வஸ்திர தானம், ஏழைகளுக்கு அவர்களுக்கு தேவையான பொருட்களை கொடுக்கிறது, இது அனைத்தையுமே நாம் செய்வது மிகப்பெரிய புண்ணிய பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது சிவபெருமானுடைய அருள் நமக்கு நேரடியாக கிடைக்கும். இந்த கார்த்திகை பௌர்ணமி நாளில் செய்ய வேண்டிய விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக இந்த நாளில் நாம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசைவம் சாப்பிட்றது, மது குடிக்கிறது, இதை நாம் தவிர்க்கணும். மற்றவர்கள் மீது கோவப்படுவது, பொறாமைப்படுவது, சண்டையிடுவது போன்ற உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விஷயங்களையோ மற்றவர்களை காயப்படுத்தும் விஷயங்களையோ நாம் செய்யக்கூடாது. சேதமடைந்த மரங்கள், காய்ந்த செடிகள் இதை இந்த நாளில் வெட்டக்கூடாது. மரங்களுக்கு அடியில் லிங்கம் இருப்பதாக கருதப்படுவதால் மரங்களை வெட்டுவது மிகப்பெரிய பாவமாக சொல்லப்பட்டிருக்கு. இதை நாம் தவிர்க்கணும். மற்ற மாதங்களில் வரும் பௌர்ணமியை காட்டிலும் இந்த கார்த்திகை மாத பௌர்ணமிக்கு 5 தனிச்சிறப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு தான் ஜோதி வடிவமாக இறைவன் காட்சி கொடுத்தார். அதனால தான் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்படுது. அடுத்ததா இந்த நாள் முருகப்பெருமானுக்கும் உகந்த நாளாக சொல்லப்படுது. அதாவது முருகப்பெருமான் கார்த்திகை நட்சத்திரத்தோடு தொடர்புடையவர்.
கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பெரும்பாலுமே கார்த்திகை நட்சத்திரத்தோடு இணைந்து வரும். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய தீப்பொறிகள் சரவண பொய்கையில் குழந்தைகளாக மாறின. அதை 6 கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததால் முருகப்பெருமான் கார்த்திகேயன் என பெயர் பெற்றார். கார்த்திகை பெண்கள் வானில் நட்சத்திரமாக ஜொலித்தனர். இந்த நாளில் முருகப்பெருமான வழிபாடு செய்தால் சகல செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னும் வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அடுத்ததா இந்த கார்த்திகை பௌர்ணமி நாள் தேவர்கள் கிரிவலம் செல்லக்கூடிய நாளா சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாகவே பௌர்ணமி தினத்துல கிரிவலம் செல்வது புண்ணியமானது. அதிலும் கார்த்திகை பௌர்ணமியில் கிரிவலம் செல்வது மிக மிக விசேஷமானது. இந்த நாளில் 30 முக்கோடி தேவர்களும் ரிஷிகளும் சூட்சும வடிவில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவதா ஐதீகம் சொல்லுது. இந்த நாளில் கிரிவலம் போறவங்களுக்கு அவங்க செய்யக்கூடிய நற்காரியங்கள் ஒவ்வொன்றிலும் பன்மடங்கு பலன்களும் மனதிற்கு அமைதியும் மோட்ச நிலையும் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. கார்த்திகை பௌர்ணமி சிவ வழிபாட்டுக்கு மட்டுமின்றி மும்மூர்த்திகளுடைய அருளை ஒருங்கே பெறக்கூடிய சிறப்பான நாளா சொல்லப்படுது. இந்த மாதம் முழுவதும் விஷ்ணுவை துளசியால் அர்ஜித்து வழிபாடு செய்வது மிக மிக விசேஷமானதா சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு துளசிக்கும் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு பத்ம புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை பௌர்ணமி இந்த வழிபாட்டை நிறைவு செய்ய உகந்த நாளாகும். வட மாநிலங்கள்ல குறிப்பாக புஷ்கர்ல பிரம்மாவின் நினைவாக இந்த தினம் கொண்டாடப்படுது. புஷ்கர் ஏரியில் நீராடினா முக்தி கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அடுத்ததா கார்த்திகை மாதம் முழுவதுமே தீபமேற்றி வழிபாடு செய்தாலும் கார்த்திகை பௌர்ணமி என்று தீபமேற்றி வழிபடுவது முக்கியமான நிகழ்வா சொல்லப்படுது. இந்த பௌர்ணமியில் தீபம் ஏற்றுவது இரட்டிப்பு பலன்களை தரும். இந்த நாட்கள்ல கோவில்களிலும் வீடிலும் விளக்கேற்றி வைப்பது, தீபதானம் செய்வது அனைத்து விதமான மங்களையும் தந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை நீக்கி ஒளி கொடுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நாம் தெரியாமல் செய்த பாவங்கள், பிரமகத்தி தோஷங்கள் விலகும் என்றும் தானியங்கள், பழங்கள், வெண்கல பாத்திரங்கள் இதை தானம் கொடுக்கிறது நம்ம செல்வ வளத்தை பெருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. இங்க குறிப்பிட்ட இந்த வழிபாட்டு முறைகளை கடைபிடித்து அனைவரும் வாழ்க்கையில் சிறப்பாக முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான வேண்டி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய சந்தேகங்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.